சிவாய நம. பிறப்பு ஓர் தொடர்கதை. பூலோகத்துல ஒரு பிறவி எடுக்கும் முன் இறைவனுக்கும் ஆத்மாவிற்கும் பெரிய சொற்போர் நடக்குமா. அந்த கலியுகத்துல நான் பிறக்க மாட்டேன் என்று இறைவனிடம் ஆத்மா அடம் பிடிக்கும். அதற்கு இறைவன் ஆத்மாவிடம் சொல்லுவாராம், நீ பிறக்கும் பொழுது இரண்டு வழிகளில் வாழ உனக்கு வாய்ப்பு கொடுத்து அனுப்புகிறேன். அந்த இரண்டு கொண்டு நீ உன் இஷ்டம் போல வாழ்ந்து ஒன்று என்னை வந்து அடையலாம், இரண்டு உன் மனசு போல வாழ்ந்து திரும்ப திரும்ப பூலோகத்தில் பிறக்கலாம். இரண்டும் உன் கையில் தான் இருக்கிறது என்றாராம். உன் வாழ்க்கையில் எந்த விதத்திலும் நான் தலையிட மாட்டேன், நீ என்னை அழைத்தால் ஒழிய. இங்கு நான் சரணாகதி வெளிப்படுகிறது. ஒரு ஜீவனுக்குரிய ஜீவ சுவாந்தரியத்தை உனக்கு கொடுத்து அனுப்புகிறேன். இறைவன் கொடுத்த விளக்கங்களும் உண்மைகளும் ஒரு ஆத்மா கற்பிப்பதில் சிசுவாக வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஏழாவது மாதம் வரை ஞாபகத்தில் இருக்குமா. ஏழாவது மாதத்தில் கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவிற்கு எல்லா ஞாபகம் வந்து இறைவனை அழைக்குமா. எனக்கு இனிமேல் பிறக்க வைக்காதே, எனக்கு இந்த மனித பிறவி வேண்டாம் என்று கெஞ்சுமா. அப்பொழுது சடம் என்ற வாய்வு இறைவனை அழைக்கும். ஏழாவது மாதம் சி சிசுக்களை மூடி அவைகளை சுற்றி ஒரு கவசத்தை உருவாக்கும். அந்த கவசத்திற்கு சென்ற பிறவியின் ஞானம் ஞாபகங்கள் எல்லாவற்றையும் மறக்க வைக்கும் சக்தி உள்ளதாம். சிசு குழந்தையாக பிறந்து இந்த பூலோகத்தில் ஒரு பிறவி எடுத்து கலிகாலத்தின் தாக்கத்தாலும் விகாரங்களிலாலும் பாதிப்புக்கு உள்ளாகி எல்லா பாவங்களையும் செய்து திரும்ப ஒரு பிறவிக்கு வித்திட்டு இந்த பூலோகத்திலிருந்து பிறந்து விடுகிறோம். வைஷ்ணவ கோயில்களில் பெருமாளின் திருவடிகளை கொண்ட சடாரி என்னும் பாதத்தை தாம் நம் தலையில் வைப்பார்கள். அது எதற்கு என்றால், நான் கர்ப்பத்தில் இருந்தாலும் ஒரு பிறப்பை எடுத்திருந்தாலும் எனக்கு உன் நினைவாகவே இருக்க வேண்டும். மறதியை கொடுக்காமல் சடம் எனும் வாயுவிடம் எனக்காக போராடி உன்னுடைய ஞாபகம் எப்பொழுதும் இருக்கும்படி எனக்கு அருள்வாயாக என்று பெருமாளை வேண்டிக் கொள்வதுதான் நமக்கு சடாரியை தலையில் வைக்கும் தாத்பரியம். இறைவன் எவ்வளவு கொடியவன் என்று நீங்கள் நினைப்பது மிகப்பெரிய தவறு. ஒரு குழந்தை பிறக்கையிலேயே வாழக்கூடிய இரண்டு வாய்ப்புகளை கொடுத்து அனுப்புகின்றான் இறைவன். ஒன்று ஆத்மா, மற்றொன்று மனசு. நீங்கள் ஆத்மாவை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்தால் இறைவனை சென்றடையலாம். உங்கள் மனதை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்தால் பாவங்கள் செய்து இந்த பூலோகத்தில் முடிவில்லாத பிறவிகள் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். முடிவு நம் கையில் தான். ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஜீவ சுவாந்திரியம் என்னும் ஜீவனுக்குண்டான சுதந்திரத்தை கொடுத்துதான் அனுப்புகிறான். ஆத்மா இறைவனுக்கும் நமக்கும் உண்டான பாலம், மனசு நமக்கு இந்த பூலோகத்திற்கும் பாலம். வாழும் வகை நம் கையில் தான் இருக்கிறது. எல்லாவற்றுக்கு மேல் இன்னொரு உண்மையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் அந்தாரமையாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றார். இதயத்தின் வலது பாகத்தில் ஒரு நெல்லின் நுனியை நூறு பகுதிகளாக பிரித்தால் அதில் ஒரு சிறு பகுதி மிஞ்சுமே, அந்த அளவிலே நம்முடனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இறைவனின் ஐந்து அவதாரங்களில் இந்த அந்தர்யாமி அவதாரமும் ஒன்று. நாம் எல்லோருமே இறைவன் நமக்குள் வாழ்ந்து கொண்டிருப்பதை அனுபவித்திருக்கலாம். நாம் தவறான வழியில் ஒரு காரியத்தை செய்யும் போது நமக்குள் இருந்து ஒரு குரல் நம் தவறை சுட்டி காட்டும் தெரியுமா? அந்த குரலுக்கு சொந்தக்காரன் தான் இறைவன். இறைவன் ஒவ்வொரு பிறவிலும் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் வாழ்ந்து கொண்டிருக்க காரணம் என்ன தெரியுமா? மனிதனுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது எந்த நொடியிலும் வரலாம். ஏதாவது ஒரு பிறவியில இவன் திருந்தி ஆத்மாவை ஆதாரமாக கொண்டு வாழ ஆரம்பித்து இறைவனை அழித்தால் அந்த நொடியை இறைவன் ஆட்கொண்டு வழி நடத்தி தன்னுடன் அழைத்து கொள்ளதான். ஏன் தெரியுமா? நாம் அனைவரும் இறைவனின் சொத்து. இறைவன் அவன் சொத்தை அடைய என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அத்தனையும் கையாண்டு நம்மை அடைய முயற்சிக்கின்றான். ஆனால் நாம் ஒவ்வொரு பிறவிலும் இறைவனையும் ஏமாற்றி நம்மையும் ஏமாற்றிக் கொள்கிறோம். திரும்பவும் நமக்கு ஞானம் வருவதற்கு அறுபது வருடம் ஆகிறதாம். இது ஒரு தொடர்கதையாகிவிட்டது. இதை தெரிந்து கொண்டு நாம் நல்வழிப்பாதை நடப்போமாக. திருச்சிற்றம்பலம்.